போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் 28ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 12 வெள்ளிக்கிழமை.
ஆறாம் வளர்பிறை நண்பகல் 12:30 மணி வரை. உத்திரம் விண்மீன் மாலை 4:20 வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 798வது திருக்குறள். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொல்லற்க அல்லற்கென் ஆற்றறுப்பார் நட்பு. ஆடித்திங்கள் இரட்டையரொடிவ மிதுன வீடு. திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. வாளினான் வெளினான் மால்வரை எடுத்ததின் தொழினான் நெடுமுடி தொலையவே ஒன்றிய தலினான் காணப்பேர்தலையினால் வணங்குவார் நாலு நாள் உயர்வதோர் நன்மையை பெறுவரே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. வானவனை வழிவளமும் மறைக்காட்டானை மதிசோடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனே இமவான் தன் பேதையோடும் இனிதிருந்த பெருமானை ஏத்துவார்க்குத் தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதில்லா மறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், சாது சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், கோவைகிழார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. புனல் இலங்கையர்கோன் முடிபத்திர சினவல்லாண்மை சகுத்தவன் கனலவன் உரைகின்ற கரவீரம் எனவல்லார்க்கு இடர் இல்லையே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 18. வாய்மையீது உணர்ந்திடுதினல் நெஞ்சமே வருகணத்து ஏதேனும் நீ நினைந்திடேல் அவ்வளவு உடலுறல் நிச்சயப்பதரிது அத்தால் போயதோர் கணச்செயல் உடேல் பயனிலை புகழ் நிகழ்கணத்தேனும் தீமை நன்மை நீ நினைவது என் வினைவழிச் சிவன் தருகுதலாலே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. காப்பாய் படைப்பாய் கறந்திடுவாய் கருணைக்கடலே செழுஞ்சுடரே மூப்பு இறப்பு அற்ற முழு முதலே மூடும் வினைகள் அகன்றிடவே பூப்பெய்து உந்தாள் போற்றுகின்றேன் பொய்யாமுலக ஆசையினை நீப்பாய் என்றும் வியந்தமிழால் நீடும் கவிசொல் நின்மலனே என ஓதி துதித்து வணங்கி நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் சீதாராமனின் தம்பி இலக்கியவியல் திவ்யா, கணிப்பொறித்துறை ரேணுகாவின் தம்பி தனுஷ், கல்விக்குழு கவிதா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையில தவணரிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று அவிநாசி வட்டம் கருவலூர் உப்பிலிபாளையத்தில் கொங்கு முத்தன்குல பெருமக்களின் குலதெய்வமாக திகழும் பெரியநாச்சியம்மன் திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டுப் பெருவிழா திருரிய தெய்வ ஒன்றீந்தமிழாலே நடைபெறுகின்றது. அதிலும் நம் சத்வித்ய சன்மார்க்க சங்கத்தின் மேனாள் செயலரும் அதன் வழி பெரிய புராணத்திற்கு ஒரு பேருரை கண்டவருமாகிய சிவகாமினி ஐயா அவர்களுடைய பெரிய புராண அரங்கேற்ற வைர விழாவும் நடைபெறுகின்றன. அவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், மாலையில் சென்னிமலையில் நடைபெறும் ஆண்டு விழாவில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.